வணக்கம். முனைவர் கி. ராம்கணேஷ். இன்றைக்கி நாம் மகாகவி சுப்பிரமணிய பாரதியார் எழுதிய கண்ணம்மா என் குழந்தை என்ற தலைப்பில் அமைந்த கவிதையினுடைய பொருளை முழுமையாக இந்த பதிவில் பார்க்க போகிறோம். குழந்தைகள் அப்படின்னாலே நம்ம எல்லாருக்குமே ரொம்பவுமே பிடிக்கும். அந்த குழந்தைகளுடைய சிரிப்பு, அந்த குழந்தைகளுடைய அந்த மழலை பேச்சு, இது எல்லாம் கேட்டாலே நமக்குள்ள மிகப்பெரிய சந்தோஷம் வரும். அந்த அந்த குழந்தை தான் உண்மையான செல்வம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அந்த குழந்தைய பாராட்டி அந்த குழந்தை தங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு சந்தோஷத்தை தருது அப்படிங்கிறத மகாகவி பாரதியாருடைய கவிதை மூலமாக நாம் இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். சின்னஞ்சிறு கிளியே கண்ணம்மா செல்வ களஞ்சியமே, என்னை களி தீர்த்தே உலகில் ஏற்றம் புரிய வந்தாய். அந்த குழந்தைய சின்னம் சிறு கிளி அப்படின்னு சொல்லி பாரதியார் சொல்கிறார். கிளி பச்சை நிறத்தில் இருக்கும் இல்லையா கிளி, அது ரொம்ப பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும். அந்த சின்ன சிறிய கிளியை போன்றவளே கண்ணம்மா செல்வ களஞ்சியமே. செல்வ களஞ்சியம்னா அந்த செல்வம் கொட்டி கிடக்கும் இல்லையா, பொக்கிஷம்னு சொல்லுவோம். அந்த பொக்கிஷமாக எனக்கு கிடைத்தவளே, என்னை களி தீர்த்தே உலகில் ஏற்றம் புரிய வந்தாய். களி அப்படின்னா வறுமைன்னு அர்த்தம். என்னுடைய வறுமையை தீர்த்து இந்த உலகத்தில் நான் ஒரு ஏற்றம் அடைய, அதாவது ஒரு மேன்மை அடைய, அதற்காக வந்து பிறந்தவள் நீதான் அப்படின்னு சொல்லி பாடுறாரு. சின்ன சிறிய கிளி போன்றவளே, அழகான கிளி மாதிரி இருக்கக்கூடியவளே கண்ணம்மா, என்னுடைய செல்வமாக திகழக்கூடியவள் நீதான். என்னுடைய வறுமையெல்லாம் போக்கி இந்த உலகத்தில் நான் உயர்ந்த நிலையை அடைவதற்காக எனக்கு வந்து பிறந்தவள் நீதான் அப்படின்னு சொல்லி பாராட்டுறாரு பாரதியார். பிள்ளை கனியமுதே கண்ணம்மா பேசும் பொற்சித்திரமே, அள்ளி அணைத்திடவே என் முன்னே ஆடி வரும் தேனே. பிள்ளை அப்படின்னா குழந்தை, குழந்தை வடிவில் இருக்கக்கூடிய அமுதம் போன்றவளே, ஒரு அழகான கனி மாதிரி, அமிர்தம் மாதிரி. அந்த அமிர்தம் அப்படிங்கிறது தேவலோகத்தில் இருக்குதுன்னு சொல்லுவாங்க. அதை சாப்பிட்டா நமக்கு நோய் ஏற்படாது, நம்ம எப்போவுமே இனிமையாக இளமையாக ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்போம். அந்த மாதிரி நீ எனக்கு வந்து பிறந்திருக்க. குழந்தை வடிவத்தில் இருக்கக்கூடிய ஒரு அமிர்தம் போன்றவளே கண்ணம்மா பேசும் பொற்சித்திரமே. நீ பேசுகிறப்போ அப்படியே ஒரு ஓவியமே வந்து எங்கூட உரையாடக்கூடிய வகையில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. அள்ளி அணைத்திடவே என் முன்னே ஆடி வரும் தேனே. நான் அப்படியே உன்னை வாரி அள்ளி அப்படியே கட்டி பிடிக்கிற மாதிரி ஒரு தேன், தேன் எவ்வளவு இனிமையாக இருக்கும். அந்த தேன் வந்து அவர் ஒரு உருவம் எடுத்து வந்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி என் முன்னாடி ஆடி வரக்கூடிய தேனே, என்னோட எதிரில் ஆடி விளையாடி கொண்டு வரக்கூடியவளே கண்ணம்மா அப்படின்னு சொல்லி பாராட்டுறாரு. ஓடி வருகையிலே கண்ணம்மா உள்ளம் குளிர்தடி, ஆடி திரிதல் கண்டால் உன்னை போய் ஆவி தழுவுதடி. கண்ணம்மா, நீ ஓடி வருவி இல்லையா என் முன்னாடி, அப்படி வர்றப்போ என்னுடைய உள்ளமே அப்படியே குளிர்ந்து போகுது. அப்படியே மனசில் எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் அதெல்லாம் போய் எல்லாம் மனசு அப்படியே அமைதியாக போகுது. நீ ஆடி திரிதல் கண்டால், நீ விளையாடி அங்கிட்டும் இங்கிட்டும் அலையிறத பார்த்தா உங்ககிட்ட என்ன வருது தெரியுமா? என்னுடைய உயிர் வந்து விடுகிறது. உன்னை போய் ஆவி தழுவுதடி. ஆவினா உயிர், என்னுடைய உயிரே அப்படியே உன்னை வந்து அணைச்சிக்குது அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ நீ ஓடி வர்றதை பார்க்குறப்போ என்னுடைய மனசு அமைதியாயிருது. நீ விளையாடி வர்றதை பார்த்தா அப்படியே என்னுடைய உயிரே உன்னை வந்து அப்படியே கட்டி பிடிச்சிக்குது அப்படின்னு சொல்கிறாரு. உச்சிதனை முகந்தால் கர்வம் ஓங்கி வளருதடி, மெச்சி உன்னை ஊரார் புகழ்ந்தால் மேனி சிலிர்க்குதடி. உன்னுடைய உச்சந்தலையை மோந்து பார்க்குறப்போ, இந்த குழந்தைகளை கொஞ்சிறப்போ அந்த உச்சந்தலையை மோந்து பார்ப்பாங்க. அந்த அந்த மாதிரி உச்சந்தலையை மோந்து பார்க்குறப்போ எனக்குள்ள கர்வம், கர்வம்னா ஒரு பெருமித உணர்வு, யாருக்குமே கிடைக்காத ஒரு சந்தோஷம் எனக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு என் மனசுக்குள்ள ஒரு பெருமித உணர்வு அப்படியே மேலெழுந்து பொங்குது. மெச்சி உன்னை ஊரார் புகழ்ந்தால், இந்த ஊருக்குள்ள இருக்கிறவங்கெல்லாம் உன்னை மெச்சுனா, மெச்சுதல் என்றால் பாராட்டுதல், உன்னை எல்லாரும் பாராட்டி பேசுகிறத கேட்டால் என் பொண்ணை எல்லாரும் புகழ்கிறாங்களே, என் குழந்தை எல்லாரும் புகழ்கிறாங்களே அப்படின்ட்டு என்னுடைய மேனி, என்னுடைய உடம்பு அப்படியே சிலிர்க்குது அப்படிங்கிறார். அதை உடம்பு சந்தோஷத்தில் புலகாங்கிதம் அடையுதுன்னு சொல்லுவாங்க. உடம்பு அப்படியே சிலிர்த்து போகும் இல்லையா, அப்படியாக ஆகுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அடுத்தபடியாக சொல்கிறார் பாருங்களேன். கன்னத்தில் முத்தமிட்டால் உள்ளம்தான் கல்விரி கொள்ளுதடி, உன்னை தழுவிடிலோ கண்ணம்மா உன்மத்தம் ஆகுதடி. உன்னுடைய கன்னத்தில் முத்தம் கொடுக்குறப்ப கண்ணம்மா என்னுடைய மனசுக்குள்ளே என்ன ஏற்படுது தெரியுமா? என்னுடைய உள்ளத்துக்குள்ள கல்வெறி. இந்த கல் குடித்தா அந்த போதை ஏறும் இல்லையா, மது குடித்தா போதை ஏறும் இல்லையா, அந்த போதை ஏறும்போது எவ்வளோ சந்தோஷப்படுவாங்க, அந்த மாதிரியான சந்தோஷம் நீ எனக்கு முத்தம் கொடுக்குறப்ப ஏற்படுது. உன்னை தழுவிடலோ, உன்னை அப்படியே கட்டி பிடிச்சிக்கிட்டா கண்ணம்மா உன்மத்தமாகுதடி. அப்படியே அந்த பரவச உணர்வில் அப்படியே எனக்கு பைத்தியம் பிடிச்ச மாதிரி ஆகுது. இந்த இடத்துல பைத்தியம் அப்படிங்கிறது ஒரு உயர்ந்த நிலையில் சொல்லக்கூடியது. அப்படியே நான் என்னுடைய நிலையிலே நான் இல்லாமல் ரொம்ப சந்தோஷப்படுவேன். நீ முத்தம் கொடுத்தீங்கன்னா அப்படியே போதை ஏறுவது போல அவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்குது. உன்னை கட்டி பிடிச்சிக்கிட்டா அப்படியே நான் பைத்தியமாக மாறி அவ்வளவு மகிழ்ச்சியாக ஒரு பரவச உணர்வோடு நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அடுத்து என்ன சொல்கிறாருன்னு பாருங்களேன். சற்று உன் முகம் சிவந்தால் மனது சஞ்சலமாகுதடி, நெற்றி சுருங்க கண்டால் எனக்கு நெஞ்சம் பதைக்குதடி. கண்ணம்மா, கொஞ்சம் உன்னுடைய முகம் சிவந்து போச்சுன்னா, ஏதாவது கோபத்தினாலேயோ அல்லது ஏதாவது உடம்பு சரியில்லாமையோ உன்னுடைய முகம் சிவந்து போச்சுன்னா என்னுடைய மனதில் அப்படியே சஞ்சலம். சஞ்சலம்னா ஒரு பெரிய கவலை, சஞ்சலம்னா பெரிய கவலைன்னு அர்த்தம். என் மனசில் மிகப்பெரிய கவலை ஏற்பட்டு விடுகிறது. நெற்றி சுருங்க கண்டால், உன்னுடைய முகம் ஏதாவது கோபத்திலேயோ அல்லது துன்பத்திலேயோ உன்னுடைய நெத்தி சுருங்குச்சு அப்படின்னா என்னுடைய நெஞ்சம் அப்படியே தவிச்சு போகுது, அப்படியே என்னுடைய இதயம் அப்படியே பதைபதைப்பை அடைந்து விடுகிறது அப்படின்னு சொல்கிறார். அதாவது குழந்தைகளுக்கு மனசுலேயோ உடல்லையோ ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டுச்சுன்னா அந்த குழந்தைகளுடைய முகம் சிவக்கோ அல்லது நெற்றி சுருங்கோ. இதை பார்த்துட்டா அப்படியே எனக்கு அந்த பதைபதைப்பு ஏற்படுகிறது, என் குழந்தைக்கு என்னாச்சோ ஏதாச்சோ அப்படின்னு எனக்கு வருத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லி பாரதியார் சொல்கிறாரு. அடுத்து சொல்கிறார் பாருங்களேன். உன் கண்ணில் நீர் வழிந்தால் என் நெஞ்சில் உதிரம் கொட்டுதடி. கண்ணம்மா, உன்னுடைய கண்ணிலிருந்து நீர், நீர் அப்படிங்கிறது கண்ணீர். நீ ஏதாவது அழுத அப்படின்னா உன்னுடைய கண்ணிலிருந்து தண்ணி வர்றப்போ என்னுடைய நெஞ்சிலிருந்து உதிரம் கொட்டுதடி. உதிரம்னா ரத்தம். நீ அழுகிறத பார்க்குறப்போ என்னுடைய மனசிலிருந்து அப்படியே ரத்தம் கொட்டுது அப்படின்னு சொல்கிறாரு. என் கண்ணில் பாவை என்றோ கண்ணம்மா என்னுயிர் நின்னதன்றோ. என் கண்ணில் இருக்கக்கூடிய பாவையே நீ தான். பாவை அப்படின்னா கருவழி. இந்த கருவழி இல்லாமல் நம்மளால் உலகத்தை பார்க்கவே முடியாது. அப்போ என்னுடைய உலகமே நீ தான் அப்படிங்கிறத இந்த இடத்துல சொல்கிறார். என் கண்ணில் பாவை என்றோ கண்ணம்மா, என்னுடைய கண்ணில் இருக்கக்கூடிய கருவழி நீ அல்லவா. அது மட்டும் இல்லாமல் என் உயிர் நின்னதன்றோ, என்னுடைய உயிர் அப்படிங்கிறது உன்னுடையதல்லவா, என்னுடைய உயிரே நீதான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அடுத்து பாருங்களேன். சொல்லும் மழலையிலே கண்ணம்மா துன்பங்கள் தீர்த்திடுவாய், முல்லை சிரிப்பாலே எனது மூர்க்கம் தவிர்த்திடுவாய். நீ மழலை பேச்சு பேசுவே இல்லையா, குழந்தைகள் மழலை பேச்சு பேசும் இல்லையா, தப்பு தவறுமா பேச தெரியாமல் பேசும். அதை சொல்லும்போது என்னுடைய துன்பங்களெல்லாம் போயிடுது, என் மனசில் கூடிய எல்லா துன்பமும் மறைஞ்சு போகுது அந்த மழலை பேச்சை கேட்குறப்போ. அதே மாதிரி முல்லை சிரிப்பாளி, அந்த முல்லை பூ மாதிரி உன்னுடைய பற்கள் இருக்கும். அப்படியே இப்போ அந்த பல்லை காட்டி சிரிப்பு இல்லையா, அப்போது எனது மூர்க்கம், மூர்க்கம்னா கோபம், என்னுடைய கோபமெல்லாம் என்னை விட்டு அப்படியே போயிடுது. கோபமெல்லாம் அப்படியே அந்த கொதிச்சுக்கிட்டு இருக்கிற கோபம் கூட அப்படியே தணிஞ்சு போகுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போது அந்த குழந்தையினுடைய அந்த மழலை பேச்சை கேட்குறப்போ துன்பம் போய்விடுகிறது அப்படின்னு சொல்கிறாரு. அந்த முல்லைப்பூ போல அந்த சிரிக்கக்கூடியதை பார்க்கிறப்போ அவருடைய கோபதாபமெல்லாம் அப்படியே தணிஞ்சு போகுது அப்படின்னு பாடுறாரு பாரதியார். அடுத்து என்ன பாடுறாருன்னு பாருங்களேன். இன்ப கதைகளெல்லாம் உன்னை போல் ஏடுகள் சொல்வதுண்டோ, அன்பு தருவதிலே உனை நேர் ஆகும் ஓர் தெய்வம் உண்டோ. இன்பமான கதைகள், அப்படியே மனசுக்கு பிடிச்ச மாதிரி சுகமான கதைகளை நீ சொல்கிற மாதிரி உன்னை மாதிரி ஏடுகள் சொல்வதுண்டோ. ஏடுகள் அப்படிங்கன்னா இந்த காவியங்கள் அந்த சொல்லுவோம் இல்லையா, இலக்கியங்கள்லாம் இருக்கு இல்லையா, நிறைய நூல்கள் இருக்கும். அப்போ அந்த நூல்களில் கூட உன்ன மாதிரி கதைகள் யாருமே சொல்லிட முடியாது. அந்த மாதிரி சுகமான கதைகளை எல்லாம் நீ எனக்கு சொல்லுவ. அதே மாதிரி அன்பு தருவதிலே, அன்பு காட்டுறதுல உனை நேர் ஆகும் ஒரு தெய்வம் உண்டோ. அன்பு காட்டுறதுல உனக்கு நிகராக ஒரு தெய்வம் கூட கிடையாது. அப்போ அன்பு காட்டுறதுல எந்த தெய்வமும் உனக்கு நிகராக, உனக்கு சரிசமமாக இருக்க முடியாது. அப்போ நீ தெய்வத்துக்கும் மேலே அப்படின்னு சொல்லி பாராட்டுறாரு. அப்போது அந்த சுகமான கதைகளை நீ சொல்கிற மாதிரி எந்த காவியங்களோ வேற எந்த நூல்களோ எதுவுமே சொல்லிட முடியாது. அதே மாதிரி அன்பு காட்டுறதுல உனக்கு நிகராக இந்த உலகத்தில் தெய்வம் கூட இருக்க முடியாது அப்படின்னு சொல்லி பாராட்டுறாரு. அடுத்து சொல்கிறாரு பாருங்க, மார்பில் அணிவதற்கே உன்னை போல் வைர மணிகள் உண்டு. நம்ம கழுத்தில் வைரமணிகள், வைரம், வைடூரியம், ரத்தினம் இந்த மாதிரிலாம் கழுத்தில் போட்டுக்கோம் இல்லையா, அந்த மார்பில் அணிஞ்சிருப்போம் இல்லையா. ஆனால் உன்னை கட்டி பிடிச்சிக்கிறோம் இல்லையா, நீ வந்து என்னுடைய மார்போடு சேர்ந்துக்குவே இல்லையா, அப்போ சேர்றப்போ அந்த வைரமணிகளுக்கு கூட மதிப்பு கிடையாது, நீ அதை விட மதிப்பான குழந்தை அப்படின்னு சொல்கிறார். அப்போது நெஞ்சில் போட்டுக்கிறதுக்கு உன்ன மாதிரி வைர ரத்தனம் வேற ஏதாவது இருக்கா? அதெல்லாம் உண்மையான வைரமணிகள் கிடையாது, நீ தான் உண்மையான வைரமணி அப்படின்னு சொல்கிறாரு. சீர் பெற்று வாழ்வதற்கே உன்னை போல் செல்வம் பெரிதும் உண்டோ. இந்த உலகத்தில் சீர்பெற்று, சீர்பெற்றுன்னா ஒரு மேன்மையாக ஒரு சிறப்பான வாழ்க்கை வாழ்றதற்கு, அதான் சீர்பெற்று அப்படின்னா சிறப்பு பெற்று வாழ்வதற்கு உன்னை போல் செல்வம் பெரிதும் உண்டோ. இந்த உலகத்தில் நாம் நல்லா சிறப்பான வாழ்க்கை வாழணும் அப்படின்னா செல்வம் வேணும். ஆனால் உன்ன மாதிரி செல்வம் வேற ஏதாவது இருக்கா? உன்ன மாதிரி மகிழ்ச்சியை தரக்கூடிய செல்வம் வேறு ஏதாவது இந்த உலகத்தில் இருக்கிறதா அப்படின்னு சொல்லி கேட்குறார். அப்போது மார்பிளை அணிஞ்சுக்கிறதுக்கு உன்னை மாதிரி வைரமோ ரத்தனமோ ஏதாவது இருக்கா அப்படின்னா இல்லை. அதே மாதிரி இந்த உலகத்தில் சிறப்பு பெற்று வாழ்வதற்கு செல்வம் வேணும். ஆனால் உன்ன மாதிரி செல்வம் பிரிதும் உண்டோ? பிரிதும்னா வேறு வேறு செல்வம் ஏதாவது இருக்கிறதா அப்படின்னு கேட்குறாரு. நிச்சயமாக உன்ன மாதிரி சிறந்த செல்வம், உனக்கும் மேலான வேறு செல்வம் இந்த உலகத்தில் எதுவுமே இல்லை அப்படிங்கிறத பாரதியார் இந்த கவிதையில் பதிவு பண்ணியிருக்கிறார். அப்போது இந்த கவிதை முழுக்க பார்க்குறப்போ அந்த குழந்தையினுடைய சிரிப்பு, அந்த குழந்தை நம்மிடத்தில் இருந்தால் வரக்கூடிய அந்த மன மகிழ்ச்சி, நம்ம கஷ்டமெல்லாம் தீர்ந்து நாம் நிம்மதியான ஒரு வாழ்க்கை வாழக்கூடிய நிலை, அப்புறம் நமக்கு செல்வமே இல்லை அப்படின்னாலும் நமக்கு இந்த பிள்ளை செல்வத்தை பார்க்குறப்போ நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த அந்த மகிழ்ச்சிக்கு அளவே கிடையாது. அப்போ இது மாதிரியான கருத்துக்களை எல்லாம் மகாகவி சுப்பிரமணிய பாரதியார் இந்த கண்ணம்மா என் குழந்தை அப்படிங்கிற தலைப்பில் பாடியிருக்கிறாரு. இவர் வந்து பராசக்தியவே குழந்தையாக கண்டு பாடியதாக சொல்கிறாங்க. பராசக்தி சொல்கிறோம் இல்லையா, தெய்வம், பெண் தெய்வம், அந்த பராசக்தியை குழந்தையாக கண்டு பாரதியார் அந்த பாடலை பாடியதாக சொல்லுவாங்க. மிக்க மகிழ்ச்சி. மீண்டும் நாம் இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். வேறு ஏதாவது பாடல்களுக்கு விளக்கம் வேணும் அப்படின்னா நீங்கள் பதிவில் குறிப்பிடுங்க. நன்றி.